தமிழக மக்களுக்கு வணக்கம். கூட்டணி இது குறித்து எல்லா பக்கமும் பேச்சுக்கள் நடைபெற்று கொண்டே இருப்பதாக ஒரு பிம்பம் இப்போ ஏற்படுத்தப்படுகிறது. முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்க திமுக உடைய கூட்டணி பக்கங்களில், அதாவது அவங்களுடைய கூட்டணியில் அந்த கட்சிகள் எல்லாம் நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம் என்பதை காண்பிப்பதற்கு படாத பாடுபடுகிறார்கள் அப்படின்றத பார்க்க முடிகிறது. என்னென்னா, கிடைக்கிற மேடையிலெல்லாம் ஒன்று ஒன்றா கூட்டி உட்கார வச்சு, இதை பாருங்க நாங்கள் ஒற்றுமையாக இருக்கோம், இதை பாருங்க நாங்கள் ஒற்றுமையாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே கேட்கலைன்னா கூட, அதாவது நீங்கள் எல்லோரும் ஒற்றுமையாகத்தான் இருக்கிறீர்களா அப்படின்னு யாருமே கேட்கலைன்னா கூட, அவங்களா ஒரு மேடையை ஏற்படுத்தி அந்த மேடையில் வந்து உட்கார்ந்துக்கிட்டு நாங்கள்லாம் ஒற்றுமையாக இருக்கோம் அப்படின்ட்டு ஒரு ஒரு கூட்டணி கட்சி தலைவரையாக வைத்து பேச வைப்பது அப்படின்றத ஒரு வழக்கமாக வச்சுருக்காங்க. அப்போ அதிலிருந்து ஒரு விஷயம் தெளிவாகிறது, அவங்களுடைய கூட்டணியின் மீது அவங்களுக்கே நம்பிக்கை இல்லை, இந்த கட்சியிலெல்லாம் தொடருமா தொடராதா என்ற ஒரு பயம் இருக்க செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு பக்கம் வைப்போம். இன்னொரு பக்கம் கூட்டணி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பிரதான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக, இன்றைக்கு புதிய கட்சியாக வந்திருக்கின்ற விஜயுடைய தமிழக வெற்றி கழகம், அதை தவிர்த்து தேசிய ஜனநாயக கூட்டணி, இந்த மூன்றும் வந்து என்ன பண்ண போகிறாங்க? அப்புறம் நாம் தமிழர் கட்சி, இந்த நான்கும் வந்து என்ன செய்ய போகிறாங்க? ஏன்னா இவங்க எல்லாருமே திராவிட முன்னேற்ற கழக எதிர்ப்பு அப்படின்ற அந்த நிலைப்பாட்டை கொண்டிருக்கிறார்கள் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும். அப்படின்ற சூழலில் இவர்கள் வாக்குகளை பிரிப்பார்களா? ஒரு பக்கம் வந்து திமுக அவங்களுடைய கூட்டணி கட்சிகள் எல்லாருமே வந்து ஒற்றுமையாக இருக்கிறார்கள் என்பதனை காண்பித்துக் கொண்டு, இன்னொரு பக்கம் இந்த கூட்டணி வந்து இது வந்து ஒரு கூட்டணியாக இல்லாமல் இது நான்கு முனை போட்டியாக இது வந்து இவர்கள் மத்தியிலேயே இருக்கிறது என்கிற நிலையில் ஐந்து முனை போட்டியாக இந்த தேர்தல் இருக்குமா? திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி ஒரு பக்கம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி ஒரு பக்கம், தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு பக்கம், தமிழக வெற்றி கழகம் அதன் தலைமையில் ஒரு கூட்டணி ஒரு பக்கம், நாம் தமிழர் கட்சி ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து முனை போட்டியாக இது இருக்குமா அப்படின்ற கேள்வியும் கூட முன்வைக்கப்படுது. ஆனால் இதில் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த கூட்டணிகள் எதுவுமே இப்பொழுதைக்கு முடிவாகாது. இது எல்லாமே எப்பொழுது முடிவாகும் என்றால் டிசம்பர் 2025 இந்த ஆண்டு இறுதி வாக்கில் தான் அது குறித்த யோசனையே வர ஆரம்பிக்கும். அப்போ டிசம்பர்லேருந்து ஆரம்பித்து நீங்கள் ஜனவரி பிப்ரவரி இதில் தான் வந்து அது முழுமையடையும். இதற்கு பல முன்னுதாரணங்களை நம்மளால் சொல்ல முடியும். 2001ஆம் ஆண்டு தேர்தலுக்கு கூட்டணிகள் எப்படி அமையும் அப்படின்ற கேள்வி வந்தபொழுது 2000ஆம் ஆண்டு வரைக்கும் திரு மூப்பனார் அவர்கள், தமிழ் மாநில காங்கிரஸ் அப்பொழுது இருந்தது, திரு மூப்பனார் அவர்கள் நாங்கள் தனியாகத்தான் நாங்கள் தேர்தலை சந்திக்கப் போகிறோம் அப்படின்னு பொருள்பட கருத்து தெரிவித்து வந்தார். ஆனால் 2021 மெகா கூட்டணி அமைந்தது. ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அந்த கூட்டணியில் தமாகாவும் இடம்பெற்றது அப்படின்றது நமக்கு தெரியுது. அதே மாதிரி 2010ஆம் ஆண்டு எடுத்தோம்னாக்க திமுக தலைமையில் பலமான கூட்டணி அமையும் அப்படின்ற ஒரு சூழல் தான் அங்கே இருந்தது. ஏனென்றால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, பாமக இவங்க எல்லாம் சேர்ந்து, அதுவும் பாமக கடைசி நிமிஷத்தில் அவர் அவர் குடும்ப திருமணத்திற்காக பத்திரிகை வைக்க போனவரை இழுத்து பிடிச்சி உள்ளே உட்கார வச்சு கதவை சாத்தி வெளில விடாமல் நீங்கள் நான் அவர் கேட்டதை விட அவர் கேட்டது ஒரு 28னா நாங்கள் 32 தரோம் அப்படின்னு கூடுதலாக எண்ணிக்கையில் இடங்களை கொடுத்து அவர்களை தக்க வைத்துக் கொண்டார்கள். அது மெகா கூட்டணி என்று சொல்லப்பட்டது.
அப்பவும் பார்த்தீங்கன்னாக்கா 2010 ஜூன் ஜூலை வரைக்கும் தேமுதிக தலைவர் திரு விஜயகாந்த் அவர்கள், கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எங்கள் தலைமையில் தனியாக ஒரு கூட்டணி அமையும் அப்படின்னு தான் வந்து சொல்லிட்டு வந்தார். அதே மாதிரி ஆனால் 2011 தேமுதிக அதிமுக கூட்டணி அமைந்து விட்டது. அதுவும் தேர்தலுக்கு ஒரு 20-25 நாட்களுக்கு முன்னர் அது அமைந்தது அப்படின்றத நம்மளால் பார்க்க முடிகிறது. இதே மாதிரி 2016 எடுத்துக்கிட்டிங்கனாக்க பழம் நழுவி பாலில் விழும் என்று கருணாநிதி சொல்லுகின்ற அளவுக்கு தேமுதிக திமுக இடையே ஒரு பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்து கொண்டிருந்தது என்று சொல்லப்பட்ட நிலையில் கடைசி நிமிஷத்தில் திரு விஜயகாந்த் அவர்கள் நாங்கள் மக்கள் நல கூட்டணியுடன் செல்வது தான் எங்களுடைய முடிவு அப்படின்றத ஜனவரி பிப்ரவரி வாக்கில் 2016 ஜனவரி பிப்ரவரி வாக்கில் தான் அவர் தெரிவிக்கிறார். அப்போது தேர்தலுக்கு இரண்டு மாதங்கள் அல்லது 1.5 மாதங்கள் கேப்பில் தான் அந்த முடிவுகளே தெளிவாகிறது. அப்படின்ற நிலையில் இப்பொழுதே உட்கார்ந்து இந்த கூட்டணி இவர்களுடன் சேருவார்களா, தவெகவுடைய விஜய் வந்து அதிமுகவுடன் சேருமா, அல்லது அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணியுடன் சேர்ந்து போகுமா, இப்படின்ற நிறைய கேள்விகளையும் வந்து தொடர்ந்து வைத்திருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதன் தொடர்ச்சியாகத்தான் இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா திரு prasanthkishore அவர்களுடைய அந்த கூட்டணி குறித்த பேட்டி ஒன்று, அதாவது அவர் திரு prasanthkishore என்பவர் ஜன்சுராஜ் என்ற ஒரு கட்சி வைத்திருக்கிறார். அவர் அதற்கு முன்னாடி ஐபேக் என்ற நிறுவனம் வைத்திருந்தார். நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. அவர் தேர்தல் வியூக வகுப்பாளர். அவர் வந்து விஜயை சமீபத்தில் சந்தித்தார். விஜயுடைய அந்த மாநாடு சமீபத்தில் நடந்த அவங்களுடைய மாநாடுல அந்த கட்சியுடைய 2ஆம் ஆண்டு விழா, அந்த விழாவில் வந்து அவர் கலந்து கொண்டார். மேடையிலேயே அவர் ஏற்றப்பட்டார் அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஸோ அவர், aadhavarjun, john arokiaswamy இவர்கள் எல்லோரும் சேர்ந்து கூட்டம் நிறைய வந்து கூடி பேசியிருந்தார்கள். அது அவங்களுடைய அந்த பொதுச் செயலாளர் திரு புஸ்ஸி ஆனந்த் அவங்க எல்லாருமே சேர்ந்து பேசி கொண்டிருந்தார்கள். 2-3 ஆலோசனை கூட்டங்களும் நடைபெற்றது அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். இதன் தொடர்ச்சியாக தந்தி டிவிக்கு ஒரு பேட்டியை கொடுத்திருக்கிறார் திரு prasanthkishore அப்படின்றத பார்க்க முடிகிறது. அது இன்னைக்கு நைட்டு 9 மணிக்கு தான் அது ஒளிபரப்பாக போகிறது என்கிற சூழலில் அதில் கொடுக்கக்கூடிய ஒரு சில கிளிப்பிங் அதை வைத்து thanthitv போடக்கூடிய தலைப்புச் செய்தி என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்கள் கண்டிப்பாக அதிமுகவுடன் கூட்டணி வைக்க மாட்டார் அப்படின்றது தான். இப்போ என்ன இங்கே நம்ம சொல்ல வேண்டி வருது அப்படின்னா, திரு விஜய் அவர்கள் ஒரு தனி கட்சி வைத்திருக்கிறார். அந்த கட்சிக்கு என்று உயர்மட்ட குழு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு செயற்குழு, பொதுக்குழு, இது மாதிரிலாம் அவங்களுடைய அமைப்புகள் இருக்கலாம். அவங்களுடைய கட்சியுடைய முடிவு என்பதை அந்த தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பாக, அவங்களுடைய மனதின் எதிர்பார்ப்பாக தலைமை எடுக்கலாம், அல்லது இந்த உயர்மட்ட குழு அல்ல ஆட்சி மன்ற குழு அல்லது அவங்களுடைய பொதுக்குழு, செயற்குழு இவர்களெல்லாம் கூடி முடிவெடுக்கலாம். இதை அவங்களுடைய அதிகாரப்பூர்வமான செய்தி தொடர்பாளரோ அல்லது அவர்களுடைய மூத்த தலைவர்களோ அல்லது திரு விஜய் அவர்களோ இவங்க எல்லாம் தெரிவிக்கிறது வந்து நம்ம எதுவுமே பேச முடியாது, சொல்ல முடியாது. ஏன்னா இது அவங்க கட்சியுடைய நிலைப்பாடாக பார்க்கப்படும். மாறாக அவர் இதைத்தான் செய்வார், அவர் இதைத்தான் செய்ய போகிறார், நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு உறுதியாக திரு prasanthkishore என்கிற நபர், அதாவது அவர் தமிழ்நாட்டில் செயல்படவில்லை, தமிழ்நாட்டில் 2021 தேர்தலில் அவருடைய பங்கு இருந்தது திமுகவுக்கு, அவர் வந்து அந்த வியூக வகுப்பாளராக இருந்தார். இத்தனைக்கும் அப்போவே ஒரு சர்ச்சை எழுந்தது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, அவர் மம்தா பானர்ஜிக்கும் வியூக வகுப்பாளராக இருந்தார், ஸ்டாலினுக்கும் வியூக வகுப்பாளராக இருந்தார். ஆனால் மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜிக்கு அந்த அவங்க வியூக வகுப்பாளர் என்கிற அறிவிப்பை அவர் மேற்கொள்ளவில்லை. அந்த அறிவிப்பை செல்வி மம்தா பானர்ஜி அவர்கள் தான் தெரிவித்தார்கள். ஆனால் இங்கே எப்படி நடந்ததுன்னா, திமுகவிலும் நாங்கள் தான் திமுகவுக்கு வேலை செய்ய போகிறோம் அப்படின்ற அறிவிப்பை ஐபேக் நிறுவனம் வெளியிட்டது. அதுவே அப்பவே நான் வந்து இந்த கேள்வியை எழுப்பினேன். ஒரு கட்சி தாங்க அறிவிக்கணும், எங்களுடைய வியூக வகுப்பாளர் இவர்ன்ட்டு. இந்த கட்சிக்கு நான் வியூக வகுப்பாளர்னு வியூக வகுப்பாளர் அறிவிக்கிறான் அப்படின்னா, அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிறான், அந்த கட்சி அறிவிப்பதற்கு முன்னாலேயே அறிவிக்கிறான் என்றால் அவன் அந்த கட்சியை கிள்ளுக்கிரியாக நினைக்கிறான் என்றுதான் பொருள். அப்போ அதே மாதிரியான ஒரு சூழல் தான் இப்பொழுதும் எழுந்திருக்கிறதுன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு தொலைக்காட்சிக்கு வந்து ஒரு இன்னொரு கட்சி, அதாவது தமிழ்நாட்டில் கூட இல்லாத பீகாரில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி ஜன்சுராஜ் என்ற கட்சியுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருவர், முன்னாள் வியூக வகுப்பாளராக இருந்தவர், இன்றைக்கு சில ஆலோசனைகளை வழங்கி கொண்டிருப்பதாக சொல்லிக் கொள்பவர், அதையும் அதிகாரப்பூர்வமாக தமிழக வெற்றி கழகம் அறிவிக்கல, இவராக சொல்லிக்கிறாரு நானும் சில ஆலோசனைகளை கொடுத்தேன் அப்படின்ட்டு. அந்த ஆலோசனைகளை யார் வேண்டுமானாலும் விஜய்க்கு வழங்கலாம், அது யாரும் நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஆனால் அவர் வந்து நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இவர் வந்து அதிமுகவுடன் கூட்டணியில் சேராது தமிழக வெற்றி கழகம் என்று அவர் சொல்வார் என்றால் அப்போ விஜயுடைய தலைமை பண்பு என்பது கேள்விக்குறியாகிறது. நீங்கள் தாங்க முடிவெடுக்கணும். அது எந்த முடிவாக வேணா இருக்கலாம். நீங்கள் வந்து அதிமுகவோட கூட்டணி வைக்கலான்னு இருக்கலாம், இல்லை நீங்கள் வந்து தனியாக நாங்கள் வந்து போகிறோம்னு இருக்கலாம், இல்லை உங்கள் தலைமையில் ஒரு கூட்டணி அமைக்க போகிறோம்னு இருக்கலாம். இதெல்லாம் உங்களுடைய வியூக, அதெல்லாம் உங்களுடைய திட்டங்கள், அதெல்லாம் உங்களுடைய தொண்டர்களுடைய மனப்பான்மையாக இருக்கலாம், உங்களுடைய மனப்பான்மையாக இருக்கலாம். இதெல்லாம் இதை யாரும் கேள்வி கேட்க முடியாது. அது உங்கள் முடிவு, உங்கள் கட்சி, உங்கள் முடிவு. ஆனால் அதை நீங்கள் அறிவிப்பது தான் பொருத்தமாக இருக்கும். அதை விடுத்து நீங்கள் அறிவிப்பதற்கு முன்னரே இதுதான் அவருடைய முடிவாக இருக்கும் என்பதனை திட்டவட்டமாக நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் என்று ஒரு வியூக வகுப்பாளராக சொல்லக்கூடியவர், அதுவும் உங்களுடைய வியூக வகுப்பாளராக அதிகாரப்பூர்வமாக இல்லாதவர் சொல்கிறார் என்றால் அங்கு உங்களுடைய தலைமை பண்பு என்பதை கேள்விக்குறியாகிறது. 2021 சுனில் என்பவர் வந்து அதிமுகவுக்கு வியூக வகுப்பாளராக நியமிக்கப்பட்டார். அந்த நியமனம் கூட அறிவிப்பாக வரல. ஏனென்றால் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய கட்சி, அவங்களுடைய அறிவிப்பு, யார் வியூக வகுப்பாளராக இருக்கிறார்கள் என்பதை வைத்து ஒரு கட்சியுடைய கூட்டணியோ அல்லது ஒரு கட்சியுடைய நிலைப்பாடோ முடிவு செய்யப்படுவதில்லை. கூட்டணியை முடிவு செய்து கொண்டு அல்லது கூட்டணியை முடிவு செய்வதை கட்சி பார்த்து கொண்டு அந்த கட்சி தங்களுடைய பயணம் இதுவாகத்தான் இருக்கப் போகிறது, நிலைப்பாடு இதுவாகத்தான் இருக்கப் போகிறது என்பதனை முடிவு செய்து கொண்டு அதற்கு ஏற்றவாறு தங்களுக்கு வசதியாக இருக்கக்கூடிய ஒரு வியூக வகுப்பாளரை வைத்துக் கொள்வது என்பதனை வழக்கமாக நம்ம பார்த்து வரோம். அது பாஜகவாக இருக்கட்டும் தேசிய அளவில், அல்லது மாநிலங்களிலே கூட பாஜக செய்யக்கூடியதாக இருக்கட்டும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா ராபின் சர்மா அவர்களுடைய ஷோ டைம் என்பதனை ஏக்நாத் ஷிண்டே பயன்படுத்தி கொண்டார். எங்கன்னா மகாராஷ்டிராவில். இப்போ அதே ராபின் சர்மாவை ஆலோசகராக பெண் நிறுவனம், சபரீசனுடைய பெண் நிறுவனம் எடுத்துக்கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி அவங்க வந்து ஒரு தங்களுடைய வசதிக்கு ஏற்ப நியமித்துக் கொள்வதும் தங்களுடைய வசதிக்கு ஏற்ப வைத்துக் கொள்வதும் தான் நம்ம வழக்கமாக பார்க்குறோம். ஆனால் மாறாக கட்சி தலைமையை விட உயர்ந்தவன் என்கிற நிலையில் வந்து ஒருவர் கருத்து தெரிவிப்பது அப்படின்றது அந்த கட்சிக்கு அழகு சேர்க்குமா, அந்த கட்சிக்கு மதிப்பு சேர்க்குமா என்றால் கண்டிப்பாக சேர்க்காது. இதே என்னுடைய கருத்து. யார் யாருடன் கூட்டணி போகிறார்கள் என்பது திரும்பவும் நான் சொல்கிறேன், அது இப்போ முடிவாகாது, அது டிசம்பருக்கு அப்புறம் தான் முடிவாகும். இப்பொழுது யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் உருட்டலாம். உங்ககிட்ட வந்து யூடியூப்ல பல்வேறு விஷயங்களை சொல்லலாம், இவர்கள் இவர்களோடு போவார்கள், அவர்கள் அவர்களோடு போவார்கள் என்று சொல்லலாம். ஆனால் அந்த முடிவு என்பது டிசம்பர் 2025க்கு பிறகுதான் அது ஒரு ஷேப் எடுக்கும், ஒரு ஃபார்முக்கு வரும். அப்படின்னும் பொழுது இப்பொழுது பேசுவது எல்லாமே கண்டென்ட் இல்லாமல் உருட்டுவதற்கு வேண்டுமானால் பயனளிக்கும். மற்றபடி இது எந்த விதத்திலும் இறுதி முடிவாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்பதனை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.